என் உயிரே! ஆண்டவரை போற்றிடு, போற்றிடு!
என் உயிரே! ஆண்டவரை போற்றிடு, போற்றிடு!
என் உயிரே! ஆண்டவரை போற்றிடு! என் கடவுளாகிய ஆண்டவரே! நீர் எத்துணை மேன்மை மிக்கவர்! நீர் மாண்பையும் மாட்சியையும் அணிந்துள்ளவர்; பேரொளியை ஆடையென அணிந்துள்ளவர்; வான்வெளியை கூடாரமென விரித்துள்ளவர்.
என் உயிரே! ஆண்டவரை போற்றிடு, போற்றிடு! என் உயிரே! ஆண்டவரை போற்றிடு, போற்றிடு!
நீர்த்திரள் மீது உமது உறைவிடத்தின் அடித்தளத்தை அமைத்துள்ளவர்; கார்முகில்களை தேராகக் கொண்டுள்ளவர்; காற்றின் இறக்கைகளில் பவனி வருகின்றவர்; காற்றுகளை உம் தூதராய் நியமித்துள்ளவர்; தீப்பிழம்புகளை உம் பணியாளராய் கொண்டுள்ளவர். ஆண்டவரே! உம் வேலைப்பாடுகள் எத்தனை எத்தனை! நீர் அனைத்தையும் ஞானத்தோடு செய்துள்ளீர். பூவுலகம் உம் படைப்புகளால் நிறைந்துள்ளது.
என் உயிரே! ஆண்டவரை போற்றிடு, போற்றிடு! என் உயிரே! ஆண்டவரை போற்றிடு, போற்றிடு!
thirupadalgal 104. என் உயிரே ஆண்டவரை போற்றிடு. திருப்பாடல் 104 ஒரு புகழ் பாடலாகும். குறிப்பாக வழிபாட்டிலே புத்தாண்டு தினத்தன்று இஸ்ரேல் மக்கள் பாடிய ஒரு பாடலாக இந்த திருப்பாடல் 104 இருக்கிறது. இந்த திருப்பாடல் 104 மையப்பொருள் என்னவென்று பார்க்கிற போது ஆண்டவருடைய மாட்சியும் ஆண்டவருடைய ஞானமும் ஆகும். இந்த ஆண்டவருடைய மாட்சியும் ஞானமும் எதில் வெளிப்படுகிறது என்று சொன்னால், இந்த பிரபஞ்சத்திலே, கடவுளுடைய படைப்பிலே அது தெல்ல தெளிவாய் விளங்குகின்றது என்பதை இந்த திருப்பாடலை படிக்கிற போது, தியானிக்கிற போது நம்மால் உணர்ந்து கொள்ள முடியும். இந்த திருப்பாடல் 104 பிரபஞ்சத்தை குறித்த ஒரு மெய்யியல் கருத்தானது வெளிப்படுகிறது. அது என்னவென்றால், கடவுள் இந்த உலகை படைத்தார். இந்த உலகு கடவுளால் பராமரிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. இந்த பிரபஞ்சம் படைக்கப்பட்டிருக்கின்ற பொழுது எதற்காக என்று சொன்னால், கடவுள் தன்னுடைய அன்பை வெளிப்படுத்துவதற்காக. எனவே அழகாக இந்த திருப்பாடல் சொல்லுகிறது, ஒவ்வொரு முறையும் நாம் படைப்பை உற்று பார்க்கிற போது, இந்த பிரபஞ்சத்தை பார்க்கிற போது கடவுளுடைய நன்மைத்தனம், கடவுளுடைய அன்பு, கடவுளுடைய பராமரிப்பதிலே வெளிப்படுவதை நம்மால் உணர்ந்து கொள்ள முடியும் என்பதை இந்த திருப்பாடல் ஆணித்தரமாய் எடுத்து எம்புகிறது. அதே போல பழைய ஏற்பாட்டினுடைய இந்த தொடக்க நூலில் வருகிற படைப்போடு இந்த திருப்பாடல் தன்னை ஒப்பிட்டு ஒப்பிட்டு பேசுகிறது. அந்த படைப்பு நிகழ்வுகள் இந்த திருப்பாடல் 104 இலை ஓடுவதை நம்மால் புரிந்து கொள்ள முடியும். குறிப்பாக திருப்பாடல் 104 வரக்கூடிய ஒரு கருத்து, தொடக்க நூல் முதல் அதிகாரம் 31வது இறை வார்த்தை. கடவுள் அனைத்தையும் படைத்த பிறகு அந்த படைப்புகளை உற்று பார்க்கிறார், அவை அனைத்தையும் நல்லதென காண்கிறார். இந்த நன்மைத்தனம் இந்த திருப்பாடலிலும் நாம் உணர்ந்து கொள்ள முடியும் வெளிப்படுவதை. அதே போல இந்த பிரபஞ்சம் ஒவ்வொன்றுமே படைக்கப்பட்டு இருப்பது தனக்காக அல்ல, மற்றவைக்காக. அது ஒவ்வொன்றும் ஒரு பயனுக்காக படைக்கப்பட்டிருக்கின்றது. இதன் மூலமாக எல்லாருடைய எல்லாவற்றினுடைய தேவையும் நிறைவு செய்யப்படுகிறது என்பது இந்த திருப்பாடலிலே நமக்கு சொல்லப்படுகிறது. அதே போல இந்த திருப்பாடல் 104 திருப்பாடல் 103 ஒப்பிட்டு பார்க்கிற போது சற்று இணையாக செல்வதை நம்மால் உணர்ந்து கொள்ள முடியும். இரண்டினுடைய துவக்கமும் முடிவும் ஒரே போல இருக்கிறது. அதே போல திருப்பாடல் 103 திருப்பாடல் 104 கடவுளுடைய நன்மைத்தனம், கடவுளுடைய பெருமை, கடவுளுடைய மகிமை இவற்றை பற்றி இந்த இரண்டு திருப்பாடல்களும் பேசுகிறது. சுருக்கமாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால், திருப்பாடல் 103 கடவுளை பற்றி பேசுகிறது, திருப்பாடல் 104 கடவுளிடம் பேசுகிறது. ஆக இந்த திருப்பாடல் ஒரு படைப்பை பற்றியதாய் இருக்கிறது. படைப்பிலே கடவுள் எப்படி தன்னுடைய அன்பை வெளிப்படுத்துகிறார் என்பதை குறித்து இருக்கிறது.
குறிப்பாக இதில் வருகிற அந்த இறைவசனம் பேரொளி, இதை குறித்து மறைந்த நம்முடைய திருத்தந்தை 16ஆம் ஆசீர்வாதப்பர் 16ஆம் பெனடிக்ட் இந்த பேரொளி என்கிற வார்த்தையை ஒப்பிட்டு சொல்லுகிறார். இந்த பேரொளி என்பது தொடக்க நூலில் சொல்லப்படுகிற அந்த படைப்பு நிகழ்வில் சொல்லப்படுகிற ஒளியோடு ஒப்பிட்டு பார்க்கப்பட வேண்டும். அப்படி ஒப்பிட்டு பார்க்கிற பொழுது புதிய ஏற்பாட்டின் மக்களாகிய நமக்கு கிறிஸ்துவை அது முன்னறிவிக்கிறது. கிறிஸ்து ஒளியாய் இருக்கிறார் என்று சொல்லப்படுகிறது என்று திருத்தந்தை சொல்லுகிறார். இன்னுமாக சொல்லுகிறார், கிறிஸ்து ஒளியாக இருக்கிறார் என்று சொன்னால் நாம் எல்லாம் ஒளியின் மக்கள். எனவே தீமைக்கு எதிராய் போராடி அந்த காரிருளை கடந்து நாம் வர வேண்டும் என்று சொல்லி திருத்தந்தை 16ஆம் ஆசீர்வாதப்பர் அழகாக இதற்கு விளக்கம் கொடுக்கிறார். ஆக இன்றைக்கு இந்த திருப்பாடல் நமக்கு சொல்ல வரக்கூடிய மாபெரும் உண்மை இதுதான். கடவுள் இயற்கையிலே தன்னை வெளிப்படுத்துகிறார், படைப்பிலே தன்னை வெளிப்படுத்துகிறார். படைப்பு என்பது கடவுளுடைய அன்பை, நன்மைத்தனத்தை பிரதிபலிக்கிற ஒரு வெளிப்பாடாக இருக்கிறது. எனவே இந்த இயற்கையை நாம் பேணி காக்க வேண்டும், இயற்கையை மதிக்க வேண்டும், இயற்கையை அன்பு செய்ய வேண்டும், இயற்கையிடமிருந்து நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். இயற்கையை பார்க்கிற போதெல்லாம் நமக்குள்ளாக இறை நம்பிக்கையும் இறைவனுக்கு நன்றி சொல்லக்கூடிய அந்த உன்னதமான நிலையும் மேலிட வேண்டும் என்பதை இந்த திருப்பாடல் நமக்கு வெளிப்படுத்துகிறதாகவே இந்த நவீன கலாச்சாரத்துல இன்றைக்கு இந்த இயற்கைக்கு எதிரான போர்கள் அதிகமாய் வந்து கொண்டிருக்கிறது. இயற்கையை நாம் நாசமாக்கி கொண்டிருக்கிறோம், இயற்கையை அழித்து கொண்டிருக்கிறோம், இயற்கையோடு இருக்கிற உறவானது காயப்பட்டு இருக்கிறது. எனவே இந்த நாளிலே இந்த thirupadal 104 தியானித்து கொண்டிருக்கிற வேளையிலே இயற்கையை அன்பு செய்ய, இயற்கையை நேசிக்க, இயற்கையை பார்த்து கடவுளுடைய அன்பை, பராமரிப்பை, நன்மைத்தனத்தை உணர்ந்து கொள்ள, இயற்கைக்கு என்றைக்குமே நன்றியுள்ள பிள்ளைகளாய் நாம் வாழ, இயற்கையோடு இருக்கிற உறவை ஆழப்படுத்தி கொள்ள ஒரு முயற்சி எடுப்போம். ஏனென்று சொன்னால் இறை வெளிப்பாடு என்பது இயற்கையிலும் இருக்கிறது என்பதை இன்றைய திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்களோடு இணைந்து நாம் சிந்திப்போம். ஜெபிக்கலாமா? அன்பு தந்தையே இறைவா, இந்த படைப்பின் வழியாக, எங்களை சுற்றி இருக்கிற இயற்கையின் வழியாக, நல்ல கால சூழ்நிலைகள் வழியாக உம்முடைய அன்பை, உம்முடைய நன்மைத்தனத்தை, உடனிருப்பை ஒவ்வொரு நாளும் வெளிப்படுத்துகிறீரே நன்றி சொல்லுகிறோம். ஆனால் ஆண்டவரே, மனிதர்களாகி நாங்கள் எங்களுடைய சுய தேவைகளுக்காக இந்த இயற்கையை அழித்து இயற்கையோடு இருக்கிற உறவிலே காயப்பட்டு இருக்கிறோம். அந்த உறவை நீரே குணப்படுத்தி இயற்கையை நேசிக்க, அன்பு செய்ய, இயற்கையை இன்னும் வளர்த்தெடுக்க, பாதுகாக்க எங்களுக்கு உள்ளுணர்வை தருவீராக, வழி நடத்துவீராக. எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாமை மன்றாடுகிறோம். ஆமேன்.
அருமையான தினமொரு திருப்பாடல் பகுதி பார்த்துட்டோம். அதோட இன்னைக்கு நம்ம பேசிட்டு இருக்கிறோம் உலக இளைஞர்கள் தினத்தில் இந்த இளைஞர்களுக்கு இருக்கக்கூடிய பண்புகள் என்னன்னா நம்மகிட்ட அது இருக்குதா அப்படின்னு சொல்லி அடுத்தது என்ன சொல்றாங்க?
ம். அடுத்ததா என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஒரு குழுவா இணைந்து பயணிக்கிறது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க.
நிச்சயமா
நான் ஒரு ஒரு சில குரூப்ஸ்லயே நம்ம பார்ப்போம். காலேஜஸ்ல எல்லாம் ஒரு குரூப்பா சேர்ந்து இல்ல நம்ம வின் பண்ணணும், ஏதாவது ஒரு காம்படிஷன் கண்டக்ட் பண்றாங்க அப்படின்னா எல்லாம் சேர்ந்து வந்து அந்த இதுல அச்சீவ் பண்றதுக்கு எல்லாருமே குழுவா இணைந்து செயல்படுவாங்க.
இணைந்து செய்வாங்க. கண்டிப்பா
அதுல ஒரு குரூப் இருப்பாங்க, இல்ல யாரும் எனக்கு செட் ஆகாது, எதுலயும் நான் பார்ட்டிசிபேட் பண்ண மாட்டேன் அப்படின்ற மாதிரி தனித்தே வந்து செயல்படுவாங்க. பட் அந்த மாதிரி இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க.
கண்டிப்பா
குழுவா இணைந்து செய்யணும் அப்படிதான் வந்து நல்ல பண்பு நலன்களுக்கு வந்து நல்ல இளைஞர்களா வாழ்றதுக்கு அது ஒரு முக்கியமான பண்பு நலன் அப்படின்னு சொல்றாங்க.
இணைந்து செய்யணும், பண்பாக இருக்கும். கண்டிப்பாக அந்த இன்டெகிரிட்டி எப்போவுமே என்னென்னா இளைஞர்களை பொறுத்த வரைக்கும் ஒன்று சேராத மாதிரியே இருக்கும்.
ம். ம்.
ஆனால் ஒன்று சேர்ந்துட்டாங்க அப்படின்னா அந்த சக்திக்கு ஆற்றலுக்கு அளவே கிடையாது.
இருக்காது. ம்.
உதாரணத்திற்கு சில ஆண்டுகளுக்கு முன்னால் நம்முடைய மெரினா கடற்கரை நடந்த அந்த ஜல்லிக்கட்டு போராட்டத்தை நம்ம என்ன பண்ண சொல்லலாம். ஸோ ஒரு சில இளைஞர்கள் யாரோ ஒருத்தர் முன்னெடுத்த விஷயம் யார் முன்னெடுத்தாங்கன்னு இன்ன வரைக்கும் பெரிய அளவில் நான் தான் முன்னெடுத்தேன், நீ தான் முன்னெடுத்தேன்னு யாரையுமே அதை சொல்ல முடியாது.
ம். ம். தெரியாது. எல்லாருமே ஒண்ணா சேர்ந்து செஞ்சாங்க.
அப்போ அந்த இளைஞர்கள் ஒன்று கூடுகின்ற பொழுது அன்னைக்கு அந்த அதிகார வர்க்கத்திற்கு எதிராக இருக்கக்கூடிய விஷயம் வந்து மிகப்பெரிய ஒரு வரலாற்று ஒரு விஷயமா என்னாச்சு, மாறுச்சு. அப்போ அந்த இன்டெகிரிட்டி, ஒருங்கிணைத்தல், ஒருங்கிணைந்து செயல்படுதல், ஒற்றுமையாக இருத்தல், இது வந்து இளைஞர்களுடைய மிகப்பெரிய பண்பு.
ம். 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 ம்.
காலேஜ் டேஸ்லேயே நம்ம என்ன பண்ணியிருப்போம்னா பார்த்துருப்போம், சில நண்பர்களை வந்து நமக்குன்னு ஒரு சர்க்கிள் வச்சிருப்போம், பிறகு மற்றவங்க கூட பெருசாக பழகிருக்க மாட்டோம்.
ம்.
ஆனால் ஒரு காலேஜ் காம்படிஷன் அப்படின்னு வருது, இன்னொரு காலேஜுக்கு நம்ம காம்படிஷன் போகிறோம் அப்படின்னா அது வரைக்கும் பேசாதவங்க கூடலாம் பேச வேண்டிய சூழல் வந்துச்சுன்னா பேசத்தான் செய்வோம்.
கண்டிப்பா. ம்.
ஸோ ஃபுட்பால் விளாட்றதோ இல்லை ஒரு ஹாக்கி விளாட்றதோ ஒரு டீமில் அது வரைக்கும் அவங்க கூட நம்ம பேசியிருக்க மாட்டோம், பழகிருக்க மாட்டோம். அவன் சர்க்கிள் வேறு, என் சர்க்கிள் வேறு,
ம். அங்க போய் கம்பைன் பண்ணணுன்றப்ப, அந்த வெற்றி அடையணுன்றப்ப எல்லாரோடையும் நம்ம கம்பைன் பண்ணுவோம்.
இன்டகிரேட் ஆயிரும். அதில் வந்து அந்த டைம் வந்து இல்லை இவன் எனக்கு பிடிக்காது, இவன் கூட நான் சேர மாட்டேன், வாய்ப்பே கிடையாது. வெற்றி அங்கே பிரதானமாக இருக்கின்ற பொழுது இவன் எனக்கு தெரிஞ்சவன் தெரியாதவங்கிற வேறுபாடு இளைஞர்கள் மத்தியில் இருக்கவே இருக்காது.
இருக்காது.
அந்த டைம் ஜாதி வேறுபாடு வருமா, மத வேறுபாடு வருமா, சமய வேறுபாடு எதுவுமே அங்கே எதுக்குமே இடம் கிடையாது.
ம். இருக்காது. ம்.
ஸோ அப்போ அந்த ஒரு பண்பை நாம் கொண்டு இருத்தல் ரொம்ப ரொம்ப முக்கியம்.
முக்கியம்.
ஸோ இது போல் வேறு என்ன நல்ல பண்புகள் இருக்குங்கிறத நம்ம தொடர்ந்து பேசுவோம், பார்க்கலாம்.
இப்ப அடுத்த பகுதியை பார்க்கலாம்.